Velmainthan YouTube channel வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மதிப்பெண் ஒரு பெண்ணின் குழந்தையினுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்ய முடியாது என்பதை முதல் பதிவிலே நான் சொல்லி இருக்கிறேன். அப்படி மதிப்பெண் ஒரு பெண்ணினுடைய குழந்தையினுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்ய முடியாது என்று சொன்னால் எது மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்ய முடியும், எது குழந்தைகளினுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்ய முடியும் என்று சொன்னால், மதிப்பெண்ணையும் தாண்டி திறமைதான் குழந்தைகளினுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்ய முடியும். ஒரு 40-50 மதிப்பெண் மட்டுமே வாங்குகிற குழந்தையும் ஒரு வகுப்பறையிலே படிக்கும். 70-80 மதிப்பெண் பெறுகிற குழந்தையும் அந்த பள்ளியிலே வகுப்பறையிலே படிக்கும். 100க்கு 100 வாங்குகிற குழந்தையும் அந்த வகுப்பறையிலே படிக்கும். அதனால் படிக்கிற குழந்தை எல்லா குழந்தையும் 100 மதிப்பெண் பெறுவதில்லை. 40-50க்கு கீழாக 20 மார்க் 10 மார்க் வாங்குகிற குழந்தைகளும் அந்த வகுப்பறையிலே இருக்கும். அப்படி என்றால் மாணவர்கள் பல்வேறு விதமாக பிரிக்கப்பட வேண்டியவர்கள். 10ல இருந்து 30 வரைக்கும், 40-50 வரைக்கும், 60-70 வரைக்கும், 80-90 வரைக்கும், 100 மட்டும் வாங்குகிற குழந்தைகள் உண்டு. ஆனால் 100 மதிப்பெண் பெற்ற குழந்தைகளிடத்திலே மதிப்பெண் 100ஆக இருக்கும். ஆனால் அவர்களுக்கென்று சில அச்சங்கள் இருக்கும், முயற்சியின்மை இருக்கும். படிக்கிறதுல இருக்கிற முயற்சி திறமையில இருக்காது. ஒரு பேசேஜை கொடுத்து ஒரு பிரேயர் ஹால்ல படி அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு கை காலெல்லாம் உதறும், வாயெல்லாம் நடுங்கும், வார்த்தைகளே வெளியில வராது. என்ன காரணம்னா மற்றவர்களோடு கலந்து பழகி பேசினால்தான் அந்த பேச்சு என்பது வரும். ஒரு விஷயத்தை சரியா செய்ய முடியும், தைரியமா பண்ண முடியும். அப்ப 100 மதிப்பெண் பெறுகிற ஒரு மாணவனால் 100 மதிப்பெண் தான் பெற முடியுமே தவிர மற்றவர்களோடு கலந்து தன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வருகிற ஆற்றல் என்பது கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏனென்றால் புத்தக புழுவாக இருப்பான் அந்த மாணவன். அதே நேரத்துல 80-90 கொஞ்சம் வெளியில வருவான். ஒரு பிரேயர்ல 5 நிமிஷம் பேச சொன்னா 2 நிமிஷம் பேசிட்டு கை கால்லாம் உதறி இறங்கிடுவான். ஆனால் அதே நேரத்துல 60-70 மதிப்பெண் பெறுகிற ஒரு மாணவன் கையில ஒரு புத்தகத்தை கொடுத்து இதை படிச்சுக்கிட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் நீ தனியா நின்னு பிரேயர் ஹால்ல மேடையில பேசணும் அப்படின்னு சொன்னா அதை அப்படியே படிப்பான், அப்படியே கிரகிச்சுக்குவான். புத்தகத்துல இருக்கிறத அப்படியே சொல்லக்கூடியவனாக அந்த குழந்தை வரமாட்டான். அதுல என்ன எழுதி இருக்கோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதை தன்னுடைய சொற்களால் தன்னுடைய பயிற்சியாக தனக்கு என்ன தெரியுதோ தான் என்ன புரிந்து கொண்டானோ அதை மேடையில 5 நிமிஷம் சரியா பேசிட்டு கைத்தட்டு வாங்கிட்டு கீழே இறங்கி வந்துருவான்.
40 மார்க் வாங்குவான். அவனுக்கு படிப்புல கொஞ்சம் வாசனை இருக்காது, படிப்புல கொஞ்சம் ஆர்வம் இருக்காது. ஆனால் ஒரு படத்தை கொடுத்து ஒரு கரும்பலகையில இதை போர்டுல வரைன்னு சொன்னா சாக் பீஸை எடுத்து நாம கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள வரைஞ்சு முடிச்சிருவான். அப்ப 40 வயது 40 மதிப்பெண் பெறுகிற அந்த குழந்தை தன்னிடத்திலே வரைகிற ஆற்றலை வைத்திருக்கிறது, வரையக்கூடிய ஆற்றலை அது வைத்திருக்கிறது. 10-20 மார்க் வாங்குறான். படிப்புக்கு அவனுக்கு ரொம்ப தூரம், படிப்புன்னா அவனுக்கு வேப்பங்காயா இருக்கு. ஆனா அவனிடத்துல ஒரு கிரவுண்ட்ல கொண்டு போய் விட்டு ஓட்டப்பந்தயத்துல ஓடி வாடா அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் முன்னால பிடி உஷாவை விட முந்துற அளவுக்கு ஓடி வருவான். ஏன்னா உடல்ல வலிமை இருக்கு, மனசுல வலிமை இருக்கு, கால்ல தெம்பு இருக்கு, எல்லாரையும் முந்திட்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஆற்றல் இருக்கு. அப்ப குழந்தைகளினுடைய மதிப்பெண்ணையும் தாண்டி திறமைகள் இருக்கிறது என்பதை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் புரிந்து கொண்டு அந்த வழியிலே குழந்தைகளை வழிநடத்தினால் நாம் விளையாட்டுத்துறை, பேச்சுத்துறை, ஓவியத்துறை, வரையிறத்துறை, எல்லா துறையிலும் உருவாக்கக்கூடிய நல்ல மாணவர்களை உருவாக்க முடியும். அப்படி உருவாக்கினால் இந்த சமூகம் மிகச்சிறந்த சமூகமாக இருப்பதோடு அந்த மாணவர்களின் வாழ்க்கையும் நல்ல ஒளி வீசக்கூடிய வாழ்க்கையாக அமையும். எனவே தயவு செய்து பெற்றோர்கள் குழந்தைகளினிடத்திலே இருக்கிற திறமையை முதலிலே கண்டுபிடியுங்கள், கண்டுபிடித்து கைப்பிடித்து அழைத்து செல்லுங்கள். இதுவே குழந்தைகளுக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்பதை சொல்லி இந்த அளவோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த velmainthan YouTube channel வழியாக இந்த செய்தியை இன்றைக்கு பதிவிட்டதற்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவை கேட்டு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.